நம்ம வீட்டுக்கு வந்து கேரளாவில இருந்து விருந்தாடி வந்திருக்காங்க.
ஹாய், என்னோட பேரு ஸ்ரீலக்ஷ்மி.
പിന്നെ ചിക്കൻ കറി ഉണ്ട്, ചിക്കൻ 65 ഉണ്ട്, എല്ലാം അടിപൊളി. Thank you അമ്മ.
எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டுக்கு வந்து கேரளாவில இருந்து விருந்தாடிங்க வந்திருக்காங்க. இவங்க மண்பானையை பத்தி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வந்து பாரம்பரியமான மண்பானையையும் சமையலை பத்தியும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க.
ஹாய், என்னோட பேரு ஸ்ரீலக்ஷ்மி. நான் வந்து கேரளாவிலிருந்து வந்திருக்கேன். நான் ஐஐடி காந்தி நகரில் ஆர்கியாலஜிக்கல் சயின்சஸ் டிபார்ட்மெண்ட்ல ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ரிசர்ச் வந்து culinary practices of ancient Tamilagam என்ற டாப்பிக்கை பற்றி. அதனால அதோட பார்ட்டாக எப்படி இந்த ட்ரெடிஷ்னல் எர்த்தன் வெசல்ஸும் அப்புறம் அதோட ஃபங்க்ஷன் எப்படின்னு தெரியறதுக்கு தான் இங்கே வந்தது. அப்போது இங்கே வந்தப்போ ஒவ்வொரு வெசலு அதுக்கு எப்படி ஒவ்வொரு ஃபங்க்ஷன் ஷேப்பு, லைக் ஒவ்வொரு ஷேப்புக்கு எப்படி ஃபங்க்ஷன் மாறிட்டு இருக்கு, அதை பற்றி எல்லாம் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சது. அப்புறம் இங்கே இவர் நல்லா சமைச்சு கொடுத்த நல்ல சாப்பாடு, அப்புறம் எல்லாமே ரொம்ப நல்லா போயிட்டு. எனக்கு இதுல ரொம்ப பிடிச்ச இந்த கேர்டு தான். இது வந்து ரொம்ப ஸ்பெஷலா இருந்த என்னோட ஊர்ல இந்த மாதிரி கேர்டு நான் இது வரைக்கும் சாப்பிடவே இல்லை. அப்ப இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்புறம் இந்த இது வந்து சாளான்னு தான் சொல்லும், அது ஓரளவுக்கு சேம் மாதிரி இருக்கு. ஆனா இதுதான் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
ഹായ്, എൻ്റെ പേര് അഖിൽ. ഞാൻ കേരളത്തിൽ നിന്ന് വരുന്നു. ഞാനും ആർക്കിയോളജിയിൽ PhD ആണ്, കേരള യൂണിവേഴ്സിറ്റിയിലാണ്.
தம்பி, சாப்பாடுலாம் எப்படி இருந்துச்சு?
ഒരു രക്ഷയില്ല, അടിപൊളി. അതായത് നമ്മുടെ ഭാഷയിൽ മലയാളത്തിൽ പറയുന്നത് വയറ് നിറഞ്ഞാലും വയറും നിറയണം മനസ്സും നിറയണം എന്ന് പറയും. അതായത് വയറും നിറയണം മനസ്സും നിറയണം, രണ്ടും നിറഞ്ഞു. അപ്പം മലയാളികളെ പറ്റി അറിയാലോ, മീനില്ലാതെ നമ്മൾ ആഹാരം കഴിക്കാത്ത ആൾക്കാരാണ്. ഇവിടെ വന്നപ്പോൾ ചാള വറുത്തത്, വേറെ ചാളക്കറി, പിന്നെ അല്ലാതെ ഫിഷ് ഫ്രൈ ഉണ്ട്, പിന്നെ ചിക്കൻ കറി ഉണ്ട്, ചിക്കൻ 65 ഉണ്ട്, എല്ലാം അടിപൊളി. Thank you അമ്മ.
அம்மா 4 கிலோ வரும்.
சாதம் வடிச்ச கஞ்சி வெல்லம்.
அதான்.
அதை சாப்பிடுவோம். அதை இதில் ஊற்றி சாப்பிடுவோம்.
காலையில.
பத்திரமா போயிட்டு வாங்க.
பாய்.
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 ஆ வாங்க. ஆ.